மார்த்தாண்டன் மலர் பேர் பொருத்த எவ்வளவு பொருத்தமாக இருக்கிறது. அதே போன்று வாழ்க்கையிலே நாம் இருவரும் ஒன்று சேர்ந்தால் எவ்வளவு பொருத்தமாக இருக்கும். காதலுடைய மூன்று வகை உண்டு. ஒன்று சந்தோஷ காதல், சாகாசமா சந்தோஷமா கூப்பிட்டேன், முடியாதுன்னு சொல்லிட்டேன், சவகாசமா பேச்சு கொடுத்தேன், அதற்கு மறுப்பை. மூன்றாவது பலாத்காரம். நீ என்னை விரும்பவிட்டாலும் சரி, என்னுடைய உடல் வளர்க்கிறாய், எங்க ஒன்றாலும் சரி விடமாட்டேன்.
யாராவது காப்பாத்துங்க,
காவியா, நீ உரைத்த வார்த்தை பிரகாரம் வேலை தேடி சென்றேன். எனக்கு வேலை கிடைத்தது. கை நேரே நான் பணத்தை சம்பாதித்து விட்டேன் அம்மா. உனக்கு செய்வன சீர்வரிசை தாய் விட்டு சிதறமாக எல்லா.
யாராவது காப்பாத்துங்க. ஐயோ,
என்னடா இது, இந்த நேரத்திலே அபய குரல் யாரா இருக்கும்? புறப்படுகிறேன், சென்று பார்க்கிறேன். யாரா நீ?
யாராடி?
ஓ, பார்த்தால் தெரியவில்லையா? இதே நாட்டை சேர்ந்தவன். என் பெயர் கதிரவன்.
டேய் பொடி பயலை கதிரவனா? டேய் கதிரவா, நீ எதற்காக வந்தாய்? என்ன வந்தே? ஏன் வந்தாய்?
டேய், எதற்காக வருவாங்க? இந்த பெண் யார்? யார் அந்த பெண்ணு?
என்னுடைய வருங்கால காதலை என் மனைவி.
உன்னுடைய உன்னுடைய மனைவியா?
இப்பொழுது காதலி என் வருங்கால மனைவி.
வருங்கால மனைவி, காதலி.
ம், ஆமா,
எதற்காக பலாத்காரமான காதல்?
அவள் என்னுடைய காதலி அழைத்தேன், வர மறுத்தார்.
ஓ, மறுத்து விட்டாலும் விட வேண்டியதுதானே?
ஆ, ஏய், அதெல்லாம் நீ கேட்க யாரா?
ஆசைப்பட்டா தானே காதலிக்கணும். டேய், போடா இந்த இடத்தை விட்டு.
நான் போக வேண்டுமா?
ஆமா.
அப்ப நீ என்னால பார்க்கலாமா?
ஓ, சமருக்கு
ஏய்,
என்னங்க
சமருக்கு தயாரா?
வாழ்முறையை சந்திப்போம்.
இத பாருங்க, அந்த பாவி விடாதீங்க, அவனை விட்டு வைக்க கூடாது, அவனை இதே இடத்துல காலி பண்ணுங்க.
அவன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
நான் விடக்கூடாது.
ஐயா ஏங்க அவனுக்கு பொண்டாட்டி மாதிரியா இருக்கிற நான் பார்த்தேன்.
அடி ஏய், நான் விடக்கூடாது, அவன் விடணுமா?
அதானே.
ஏய் வாய
யாரு விடணும்
வாயே சொல்லி விடுவேன்.
மூடுடா. என்னங்க அவன் யாரு என்னன்னு எனக்கு தெரியாது,
ஆ,
தெரியாதா?
சத்தியமா அவன் யாருன்னு எனக்கு தெரியாது.
நீ சொல்றதா உண்மை.
பார்க்கலாமா?
டேய் வாடா.
ம், நீ என்னால ஏய்
பயந்து ஓடி விட்டான். வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மனமார்ந்த நன்றி ஐயா, நீங்களே வரவில்லை என்றால் இந்நேரம் என் உயிர் போயிருக்கும்.
ஆமா, நீ பெண்கள் இப்படி தனியாக வரலாமா? நானே வரவில்லை என்றால் என்ன நடந்திருக்கும்?
என்னங்க செய்யறது, அயல் நாடு சென்று படிப்பு முடிச்சுட்டு தாயக வரலான்னு திரும்பி வரும்பொழுது இந்த பாவி வந்து என்ன கற்பழிக்க வேண்டும் என்று துணிந்து விட்டான்.
யார் நீங்க?
இந்நாட்டு இளவரசிங்க நானு.
ஓ, இந்நாட்டு இளவரசியா?
ஆமா, மலர்விழி நானு.
ஆமா. ஓஹோ, சரி சரி, வந்தேன், காப்பாற்றி விட்டேன். நான் வருகிறேன்.
மாமா
மாமாவா?
என்ன தடாலம்மா?
ஐயோ, உங்களை தான் கூப்பிடுறேன்.
என்னையா?
எனக்கு இப்பதான் ஆள் அடையாளம் தெரிஞ்சது. என்ன ஆள் அடையாளம் தெரியல?
பார்த்திருக்கிறேன் அந்த ஒரு நேரத்திலே. ஆ, நீதிமன்றத்திலே பார்த்தேன்.
ஆமா ஆமா, என் அண்ணியுடைய அண்ணன் தானே நீங்க?
ஆ ஆமா.
அப்ப உங்களை மாமான்னு கூப்பிடாது, என்னன்னு கூப்பிடுறது?
உன்னை பார்த்த பின்பு நான் நானாக இல்லையே.
மாமாவா? ஐயோ, ஆமா.
இத பாருங்க, மலர்விழி என்னுடைய பெயர்.
உன் பேர் என்ன? மலர்விழி.
ஆமா, உங்க பேரு?
என் பேரு கதிரவன்.
கதிரவன்.
ஆமா.
மலர்விழி.
ஆ, அதுக்கு என்ன இப்போ?
ஜோ, இத பாருங்க, என் கற்பையே காப்பாத்திருக்கிறீங்க. நீங்க தான் என்ன திருமணம் செய்துக்கணும்.
அது முடியாதும்மா.
ஏன் முடியாது?
நீ யாரு?
ஆ ம்
ஒரு கோபுரம். நான் யாரு? குப்பைமேடு. உனக்கும் எனக்கு ஒத்துட்டு வருமா?
போது வாய முடுங்க.
ஏன்
நீங்க ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் உன் தங்கச்சி எங்க அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலையா?
பெண்
ஒரு உறவு முறை விட்டு போவாதுங்க.
பெண் கொடுக்கலாம், பெண் எடுக்க கூடாது.
ஆ ஏன் எடுக்க கூடாது?
தெரிஞ்சுக்கோ, அதை பண்ண மாட்டாங்க. தெரியாதவங்க தான் பண்ணுவாங்க.
உன் தங்கச்சி எங்க அண்ணன் கட்டிக்கிட்டாரு, என்ன நீங்க கட்டிக்குங்க?
அதான் பெருத்து வேதனையே அங்கதான் வரும்.
அப்படியா?
ஆமா.
வேதனை வராதுங்க.
என்னை மறந்து விட நான் வருகிறேன்.
ஏங்க
என் தங்கச்சி நான் பார்க்கணும்.
இதோ
என் தங்கச்சி எப்படி இருக்கிறாளோ? என் தங்கச்சி மீதே எனக்கு மோகமா இருக்கு.
மாமா, இத பாருங்களேன், நாம் இருவரும் சந்தோஷமா இருக்கலாம். என்ன நீங்க கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. இத பாருங்க, என் கற்பை நீங்க காப்பாத்திருக்கிறீங்க. உங்களை விட என்ன வேற யாரும் சரியா பாத்துக்க மாட்டாங்க. நீங்க தான் எனக்கு கணவரா வரணுங்க.
நான் வேணான்னு சொல்றேன். எனக்கு இதெல்லாம் பிடிக்காது.
எனக்கு பிடிக்குமே.
ஆஹா, வேணாம்.
ராக்கோழி கூவையில ஏ ராசாவோ நீயும் இல்ல,
ராக்கோவி கூவையிலே,
ராக்கோழி கூவையில ஏ ராசாவோ நீயும் இல்ல. துடிக்கிறேன், தவிக்கிறேன், துடிக்கிறேன், நான் தவிக்கிறேன். ஏ மச்சா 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 ஆசை மச்சா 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 மச்சா.
வேணாமா?
ராக்கோவி கூவையிலே,
நீராடும் நேரத்தில நான் வந்து மோகத்தில,
நேரத்துல
நீராடும் நேரத்திலே,
நீராடும் நேரத்தில நான் வந்து மோகத்தில, நான் ராகத்தில நான் செய்தி நாளாவன. இரபட்ட மீனையில நீயும் தொட்டா குத்தமில்ல, வாயண்டா கிட்ட வாயண்டா தயண்டா முத்தம் தாயண்டா.
ஆஹா, ஐயோ, முடியாது முடியாது.
வெக்கத்தை விட்டு விட்டா என் மயக்கத்தான் பார்த்திடுவேன், வெக்கத்தை விட்டு விட்டா நான் சொர்க்கத்தை காட்டிடுவேன்.
ஏ ராக்கோவி கூவையிலே.
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ,
ஆ
உன்மேனி மைதானத்தில் நானும் தான் விளையாடவோ, உத்தரவு இப்போதில்லை, தொந்தரவு தாங்கவில்லை. உச்சி முதல் பாதம் வர இச்சனவே முத்தமிட போறந்தா, இதழ் ஊருந்தா தேனுந்தா இப்போ ஊருந்தா, முத்தத்தான் இட்டு விட்டா நல்ல மயக்கத்தான் பார்த்திடலோ, மயக்கத்தை இட்டு விட்டா நல்ல சொர்க்கத்தை பார்த்திடலாம்.
ஏ ராக்கோவி கூவையிலே.
கையெடு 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 கையெடு, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது, கையெடு.
மாமா மாமா பிடிக்காதா?
ஆமா.
இத பாருங்க, நீங்க மட்டும் இப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கல நான் செத்துருவேன்.
என்ன செத்தா கூட பரவாயில்ல.
அப்படியா?
ஆமா.
இத பாருங்க, நான் வார்த்தையால சொல்லல, உண்மையா தான் சொல்றேன். நானு நான் சாகத்தான் போறேன்.
அப்படியா? ஐயோ,
நான் செத்துட்டேங்க, நான் செத்துட்டேன்,
செத்துட்டியா? பேசுற
நான் செத்துட்டேங்க.
செத்துட்டு பேசுவியா?
ஐயோ, நான் சுத்தமா செத்துட்டேங்க.
சுத்தமா செத்துட்டியா? ஆமா. எதுக்கு இந்த பாவனைலாம்?
ஏங்க இத பாருங்க, இவ்வளோ தூரம் கொண்டுட்டு வந்து எனக்கு குத்திக்க தெரியாதா?
ஆ ஆ தெரியாது.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலாம். ஓ, என் மேல உங்களுக்கு கொஞ்சமாவது பற்று இருக்குதா இல்லையான்னு பார்க்கலாம் தான் சோதிச்சேன்.
சோதித்து பார்த்தியா?
நான் எங்க குத்திக்கணும்னு சொல்லிட்டு ஓடி வந்தீங்கல்ல, அப்புறம் ஏன் தயக்கம்?
ஆமா, ஆவேசம் தடுத்துட்ட.
என்ன நீ கல்யாணம் பண்ணல உன்னை குத்திடுவேன்.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், எனக்கு ஆசை இருக்குது, எப்படி சொல்றது? அதனாலதான்
இதுல என்ன போயிருக்கு தயக்கம்?
இந்த செய்தி உன் தந்தைக்கு தெரிந்தா எனக்கு தானே ஆபத்து நேரம்.
ஏன் ஆபத்து வரப்போகுது? நான் இருக்கிறேங்க, நேரங்காலம் வரட்டும், என் தாய் தந்துக்கிட்ட நானே சொல்லி நாம இருவரும் திருமணம் செய்துக்கலாங்க.
நான் ஏயப்பட்ட பையன், இது ஏயப்பட்டவனை கல்யாணம் பண்ணிக்கடா, உங்க அப்பா ஏத்துக்கு வரா?
இத பாருங்க, நான் மறுபடியும் சொல்லணுமா? உன் தங்கச்சி ஏத்துக்கும் போது உன்னை ஏத்துக்க மாட்டாங்களா?
என் தங்கச்சி உடைய அண்ணன் கெடுத்துட்டாரு, அதனால ஏத்துக்கினாரு.
அப்ப நீ ஒண்ணு பண்ணு,
இப்ப நீங்களும்
நீ கத்துற,
நீ கெடுத்துரு.
ஆ வேணாப்பா, ஒருத்ததான் தவறு செய்யலாம், எல்லாமே தவறு செய்தா அது எப்படி?
இத பாருங்க, தாய் தந்தை
தவறு செஞ்சா திருந்திடணும், தப்பு செஞ்சா திருந்த முடியாது.
ம் அதனால ஆ
நீ செய்யறது தவறு, அதனால அதுக்கு தண்டனை கிடையாது.
அது எப்படி தவறு? அது எப்படி தவறு?
வம்பு வம்பு கிழக்கிறாரே.
அதுவே தானே அதுதான் நீங்க பண்ணிடுங்க.
இங்க வாங்கல, இத பாருங்க, என் தாய் தந்தை சம்மதத்தோட நாம் இருவருக்கும் திருமணம் நடக்கும்.
அப்படியா?
ஆமாங்க, என் மேல நம்பிக்கை இருந்தா என்ன நீங்க காதலிக்க வாங்க.
அப்படின்னா சத்தியமா என்ன மறக்க மாட்டிய?
ஆ, சத்தியமா என் உயிர் உள்ளவரை உங்களை மறக்கவே மாட்டேன். மறந்து மறந்து இருக்கவும் மாட்டேன்.
ஆரம்பத்துல ஆரம்பத்துல அப்படிதான் சொல்லுவீங்க.
ஆ,
போக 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 திருமணம் செய்துக்கிட்டா சித்திரவதையே அப்பதான் செய்வீங்க.
ம், இல்லைங்க.
இங்க பாக்குறது அங்க பாக்குறது, கேட்டாக்கா வாய மாட்டேன் ஆத்தா வீட்டுக்கு போறேன்னு சொல்றது.
ஆ, அப்படியெல்லாம் நான் சொல்ல மாட்டேங்க.
ம்,
இத பாருங்க, உங்களை உண்மையாவே உண்மையாவே நான் காதலிக்கிறேங்க.
உண்மையா? அப்படியா?
I love you.
சத்தியம் சத்தியமா.
சத்தியமாங்க.
உன் பேர் என்ன சொன்ன?
ஆமாங்க. என்னுடைய பெயர் மலர்விழி.
மலர்விழி.
ஆமா.
மலர்விழி, சில வார்த்தைகளை உரைத்து எனக்கு நீ சத்தியமே செய்து கொடுத்துட்ட.
ம், உண்மைதான்.
என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இந்த சத்தியத்தை மறந்து எதையுமே நீ என்னை மறந்து செய்யக்கூடாது.
நிச்சயமாக சத்தியத்தை ஒரு காலமும் நான் மறக்க மாட்டேன்.
கண்ணே,
உங்களை மன உங்களை மனதால் நினைத்து விட்டேன். உங்களை நினைத்த மனதில் வேறு எவரையும் நான் என் மனதில் நுழைக்க விட மாட்டேன்.
அது போதும்.
ஆகட்டுங்க.
என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலே, வளைந்தாடும் தென்றலே, இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
ஆஹா, அட போங்க, பயமா இருக்குது, தள்ளி நில்லுங்க.
ஏன் இந்நேரம் காதலிக்க வாடா காதலிக்க வாடான்னு சொல்லிட்டு இப்போ பயப்படுறியா?
இல்லைங்க, கை பட்டது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அப்படியா?
ஆமாங்க.
இதான் காதலு.
அப்படியா?
அன்பு குலத்திலே அளந்த மனப்பொருளுடைய பண்புதையும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ஆஹா,
இதான் ஆரம்பம்.
என்னங்க அடிக்கிறீங்க?
அது முரட்டடி தான், அப்படிதான் இருக்குது.
அப்படியா?
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டியாளும் சக்கரவர்த்தி திருமகன், இனிமேல் உன்னை நான் மறக்கத்தான் முடியுமா?
சக்கரவர்த்தி அதானே.
மறந்து இருக்கத்தான் முடியுமா?
அடடா.
காணும் திருநாளில் ஒரு நாள்,
சசக நிசப்பா நிசாசாம் சசமக நிசப்பா நிசாசா நிச ப ப ப ப பாதமமா மம கம க கம கமணி பகாரி சானி.
காணும் திருநாளில் ஒரு நாள், கண்ணால் கதை பேசும் மனநாள், பார்த்து ரசிக்கின்ற பல நாள், பாடி மகிழும் இந்த திருநாள்.
காணும் திருநாடு.